Hi friends, welcome to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல காரசாரமான காடை ரோஸ்ட் ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ காடை ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். காடை ரோஸ்ட் பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் இதில் பெரிய சைஸ் வெங்காயத்தில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வந்ததும் இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதை ஒரு 3 நிமிஷத்துக்கு லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இப்போ இதோட வந்து நம்ம காடை ரோஸ்ட்டுக்கு தேவையான மசாலா வந்து சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கூட கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலந்துருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து நம்ம சேர்க்குறப்ப ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து தீஞ்சிடும் டக்குன்னு. இப்போது இந்த மசாலா எல்லாத்தையுமே நம்ம இந்த எண்ணெயில் வந்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மசாலாவை வந்து இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு பண்ணும்போது நம்மளோட காடை ரோஸ்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காடை எல்லாத்தையுமே எடுத்து நம்ம இதோட சேர்த்துடலாம். நான் வந்து இதில் ஒரு 5 காடை வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட இந்த காடையை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். காடையை வந்து இப்போ மசாலாவோட நல்லா கலந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியை சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் வந்து சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே நம்ம காடை ரோஸ்ட்டுக்கு தேவையான உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஃப்ளேமை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம அப்படியே வேக விட்டுடலாம். இடையில மட்டும் ஒரு வாட்டி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம சேர்த்துருந்த தண்ணி வந்து கொஞ்சமாக ட்ரை ஆகி வந்திருக்கும். இப்போ இதை ஒரு வாட்டி நம்ம மறுபடியும் கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நான் பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்கலை, அப்படியே தான் போட்டு பவுடர் பண்ணியிருக்கேன். இப்போ இதிலிருந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் எடுத்து நம்ம காடை மேலே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருகப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நம்ம மறுபடியும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மிளகு வந்து அந்த காடைக்குள்ளே நல்லா இறங்குற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ளேமை வந்து நம்ம சிம்மிலே வச்சுக்கலாம். சிம்லே வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துடலாம். நம்ம சேர்த்திருந்த மிளகு ஜீரக பவுடர், கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாமே நல்லா அந்த காடையோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ரொம்பவே சூடான நல்ல காரசாரமான காடை ரோஸ்ட் வந்து இப்போ ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து லைட்டாக கிரேவி மாதிரி கூட பண்ணிக்கலாம். நம்ம வந்து நல்ல ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணியிருக்கோம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான நல்ல காரசாரமான காடை ரோஸ்ட் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த காடை ரோஸ்ட் ரெசிப்பியை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட இந்த வீடியோவுக்கு ஹைப் கொடுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.